Taste Daily. Taste the Daily.
Stalin அரசின் அமைச்சர்கள் எத்தனை பேர் மீது வழக்குகள் உள்ளது என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருப்பது ஆரம்பம்தான் என அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜூ தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதி மானாவாரி விவசாயிகளின் கோரிக்கைகள் குறித்து அதிமுக முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜூ தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஸ்டாலின் அமைச்சர்கள் மீதான வழக்குகள் குறித்து உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருப்பது ஆரம்பம்தான் என்றும், இதை மக்கள் புரிந்து கொள்வார்கள், 2026 சட்டமன்ற தேர்தலில் இது எதிரொலிக்கும் என்றும் தெரிவித்தார். இந்நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மோகன், சின்னப்பன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு போடுகின்ற இந்த அரசு இன்றைக்கு நடைமுறையில் இருக்கின்ற அமைச்சர்கள் நீதிமன்ற படிக்கட்டுகளுக்கு ஏறி இறங்கி வருகின்றார்கள். உச்ச நீதிமன்றம் இது இன்றைக்கு ஆரம்பித்தது தொடக்க புள்ளி தான். புள்ளி வைத்த பிறகுதான் கோலம் வரையப்படும். இனிமேல் தான் போக போக தெரியும் இந்த அரசின் நிலைப்பாடு, அரசின் எந்த நிலையில் அமைச்சர்கள் இருக்கிறார்கள், அரசு எப்படி இருக்கின்றது என்பது இனிமேல் மக்கள் விரைவில் புரிந்து கொள்வார்கள். இதெல்லாம் 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக மக்கள் மன்றத்தில் எதிரொலிக்கும்.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே விவசாய பாசனத்திற்கான தண்ணீரை NLC நிர்வாகம் திடீரென நிறுத்தியதால் நாற்றங்காலை காப்பாற்ற குடத்தின் மூலம் தண்ணீர் தெளிக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்த புவனகிரி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அருண்மொழித்தேவன் கத்தாழை கிராமத்திற்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்ட விவசாயிகளிடம் குறைகளை கேட்டறிந்து ஆறுதல் கூறினார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய புவனகிரி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அருண்மொழித்தேவன், NLC நிறுவனம் நிலம் கையகப்படுத்துவதில் காட்டும் அக்கறையை விவசாயிகளின் வாழ்வாதாரம் மீட்டெடுப்பு மற்றும் இழப்பீடு கொடுப்பது ஆகியவற்றில் காட்டுவதில்லை என குற்றம் சாட்டினார். நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசின் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக NLCயுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டுமென்றும் அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர் அருண்மொழித்தேவன் வலியுறுத்தினார்.
நீதிமன்ற உத்தரவு இருந்தால் அந்த உத்தரவை மதிக்க விவசாயிகள் மதிக்கிறார்கள். ஆனால் விவசாயிகளுடைய மறுவாழ்வு குறித்து R&R பாலிசியை நிறைவேற்றுவது குறித்து அக்கறை இல்லாத போது அந்த உத்தரவை மட்டும் எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் என்ற கேள்வி விவசாயிகள் மத்தியில் இருக்கிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அழைத்து பேசி விளைகின்ற பயிர்களுக்கு தண்ணீர் விடுகின்ற இந்த நிறுத்துகின்ற அந்த செயலை கண்டிப்பதோடு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.